சாமியை கும்பிட்டுட்டு வரதுக்கு இந்த பொண்ணுக்கு ஏன் இவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே.
அம்மா.
மணி 5:15 ஆச்சு. 6 மணிக்கெல்லாம் பால் கொண்டு போய் ஊத்தணும், பால் கறக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குல்ல. நான் பாரு கட்டாந்தரையெல்லாம் கூட்டிட்டேன், வாசலையும் கூட்டிட்டேன். இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
அம்மா, அது இல்லைம்மா, நீங்கள் தான் கை கால் முகம்லாம் கழுவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வேலையை பாருன்னீங்கல்ல, அதாம்மா சாமி கும்பிட்றதுக்கு கும்பிட்டுட்டு குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வைக்க போனம்மா, தவறிடுச்சு.
என்னம்மா? என்னம்மா சொல்ற? குங்குமம் தவறிடுச்சா?
ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா.
இது அது சாதாரண விஷயமா?
இல்லைம்மா, முத முதல்ல தொழில் நான் நடத்தி இன்னைக்கு தான் ரெண்டாவது நாள். எல்லார்கிட்டையும் பால் வியாபாரம் பண்ணலான்னு ஆசாசியாக எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் குங்குமம் தவறிடுதா ரொம்ப பயமாக இருக்குமா.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா. சும்மா கை தட்டு தவறி விழுகிறதுக்கு என்ன பண்றது? எங்கேயாவது வெளியே போகும்போது பூனை முகத்துல முழிச்சா அது அவசகுடம்ன்றாங்க. ஆனா அந்த பூனையை தானே வீட்டுல வளர்க்குறாங்க. நரி முகத்துல முழிச்சா அன்னைக்கு நாள் நல்லபடியா நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு காட்டுல வாழ்ற நரிய வீட்டுல யாராவது வளர்க்குறாங்களா? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது அதை இதனை யோசிச்சுக்கிட்டு இருக்காதம்மா.
இல்லைம்மா, ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குமா.
இங்க பாரு, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது சரியா? ஆமா பூந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பெருமாளே ஆமா அவதாரம் ஒரு தடவை எடுத்தாரு. அதெல்லாம் போயிட்டு இது பேச முடியுமா? இதெல்லாம் பத்தி யோசிக்க கூடாதும்மா. வேலையை பாரு சரியா? வேலையை பாரு, வேலையை பாரு.
சரிம்மா.
தொழில் முன்னேறணும். கஷ்டப்பட்டு உழைச்சா மட்டும்தான் காசு கையில கிடைக்கும், தொழிலை முன்னேற்ற முடியும். அதை விட்டுவிட்டு ஒரு சின்ன விஷயத்துக்கே முடங்கி மூலையில உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் வாழ்நாள் முழுக்க இது நடந்தா இதாயிடும், அது நடந்தா அதாயிடும், இது இப்படி ஆயிப்போச்சு அப்படி இப்படின்னு அதுலயே நம்ம வாழ்க்கை முழுக்க ஓடி போயிடும். சரியா? எதை பத்தி யோசிக்காம நீ படுக்கு தைரியமா இரு. அம்மா பாப்பாவும் நான் உங்க கூட இருக்கோம். சீக்கிரம் வேகமா வேலையை பாரு.
சரிம்மா.
இப்பதான் புரியுது, அமுதா கூட சொல்லிக்கிட்டு இருந்தால இன்னைக்குதான் அந்த பயலுக்கு கல்யாணம்னு. ஓஹோ, இப்பதான் புரியுது. அமுதா கூட சொல்லிக்கிட்டு இருந்தால அந்த தங்கத்தோட பையன் சரவணனுக்கு கல்யாணம் கல்யாணம்னு. இப்பதான் தெரியுது, அந்த பயலுக்கு கல்யாணம்ன்றனால தான் பிள்ளைக்கு இப்படி அபசகுடமா குங்குமம் தட்டி விழுந்திருக்கு. போனா போயிட்டு போறான், இவன் மட்டும்தான் உலகத்துல மாப்பிள்ள, ஊர்ல உலகத்துல இவன் மட்டும்தான் இருக்கான் பாரு. இவனை விட நல்ல பசங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இவனுக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி என் பிள்ளைக்கு என்ன கல்யாணமா ஆகாம போயிட போகுது? இனிமேல எவனாவது பிறந்து வரப்போறான்? எங்கேயாவது ஒருத்தன் இவளுக்குன்னு பிறந்து இருப்பான் தானே, அவன் கிடைப்பான். அப்ப நாங்க பாத்துக்கிறோம். காசு பணம் உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனை பண்ணாலும் மூடி மறைச்சு ஒரு நிமிஷத்துல கல்யாணம் ஆயிடுது. இல்லாதப்பட்டவங்களுக்கு அது உடனே நடக்காது. நடக்காட்டினா என்ன, என் பிள்ளைக்கு காலம் முழுக்க கஞ்சி ஊத்துறதுக்கு பெத்தவங்க நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம். அப்படி ஒண்ணு எங்க பிள்ளைங்கள நாங்க ஒன்றும் தறிக்கிட்டு திரிய விட்டுற மாட்டோம்.
எதனால் குங்குமம் தட்டி விழுந்திருக்கும்? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னன்னு தெரியல. கடவுளே, எதுவாக இருந்தாலும் எந்த இதுவும் இல்லாமல் நீ தான்ப்பா பார்த்துக்கணும். முத முதல்ல தொழில் பண்ணுறேன், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது.
சாமி, தீபம் ஏத்தியாச்சுங்க சாமி.
சரிங்கம்மா, நான் வந்துக்கங்க. அப்பனே ஆண்டவா, பிள்ளைங்களுக்கு எந்த குறையும் இல்லாம சீரும் சிறப்புமா எங்க வாழ்க்கை அமையணும். என்ன மேல உறுத்துறீங்க? ஆனா ஒருவேளை கல்யாணத்தெல்லாம் முடிச்சிருப்பாங்களோ? எந்திரிக்கிறதுக்குள்ள முடிச்சு விட்டாங்களா? சப்பா, வெக்கையா கிடக்கு. பியானை போட்டாதான் கொஞ்ச நேரத்துக்காவது காத்தோட்டமா இருக்கும். கும்பிட்டு பெரிய வீட்டை கட்டியிருக்காங்க, ஆனாலும் குலுக்கமா தாயா இருக்கு. அப்பாடி அப்பா, இப்பதையா காத்தோட்டமா இருக்கு. நல்லா காத்தடிக்குது. அடிக்கட்டும் அடிக்கட்டும். மாப்பிள்ள, குங்குமத்தை எடுத்து பொண்ணோட நெத்தியில வைங்கப்பா.
டேய் மாமனே, நல்லா என் மருமகளுக்கு வச்சு விடுறா.
கல்யாணமும் நல்லபடியா நடந்துச்சு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் எந்த குறையும் வராது.
ஐயோ,
ஏன் அம்மா என்ன வார்த்தை பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள்ளை பொண்ணும் புள்ளையும் நல்லபடியா இருக்கணும்னு சொல்றாங்க, இப்பதான் ஐயையோன்றீங்க அவசரப்படமா.
அட நான் ஒண்ணும் வேணும்னு சொல்லல. எந்த குறையும் வராதுன்னு சொன்ன உடனேயுமே சாமிக்குன்னு ஏத்தி வச்ச தீபம் அணைஞ்சு போச்சு, அத சொன்னேன்.
தீபம் அணைஞ்சு போச்சா? ஆமா, தீபம் தான் அணைஞ்சு போச்சு.
சாமி, தீபம் வேற அணிஞ்சு போச்சு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துருங்களா?
அடிக்குது வெயிலு வெயிலு, ஏசிய போடுங்கம்மா, குளு குளுன்னு இருக்குமம்மா. பேனு தான் ஓடுது, ஆனா காத்து வர மாட்டிக்குது. பேனு தான் ஓடுது, அல்ல காத்து வர மாட்டிக்குது. சில்லு சில்லுன்னு ஏசிய போட்டா குளு குளுன்னு இருக்கும். அந்த சில்லு சில்லுன்னு ஏசிய போட்டா குளு குளுன்னு இருக்கும். என் சர்வீஸ்ல நான் ஒரு 10வது கல்யாணமோ 15வது கல்யாணமோ பண்ணி வைக்கும்போது இப்படிதான் அவங்க வீட்டுல தீபம் அணைஞ்சு போச்சு. இப்ப அந்த பொண்ணும் பையனும் சேர்ந்து இல்ல, பிரிஞ்சுட்டாங்க.
ஐயோ ஐயோ, அப்ப இவங்களும் பிரிஞ்சிருவாங்களா?
ஏம்மா, உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? பெனையில ஊத்தி கழுவு. இப்பதான் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பிரிஞ்சிருவாங்க, சொரிஞ்சிருவாங்கன்னு ஏதோ அந்த சாமியார் லூசுத்தனமா பேசிட்டு இருக்காருன்னா நீயும் அதே மாதிரி பேசிட்டு இருக்க.
பாருங்கம்மா, யாரும்மா லூசுன்னு சொன்னீங்க? என் சர்வீஸ்ல இது எனக்கு 52வது கல்யாணமா. ஆமா சம்மந்தி, எங்க குடும்பத்துல எல்லாருக்குமே கல்யாணம்னு இவர்தான் முன்ன நின்னு எல்லாம் பண்ணி வைப்பாரு.
இங்க பாருங்க சம்மந்தி, இந்த மாதிரி ஆளுகளை எல்லாம் நம்பாதீங்க. எத்தனையோ பேர் போலி சாமி எல்லாம் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றத நடக்கவா போகுது? இந்த ஆள் ஒரு ஆளுன்னு இந்த ஆளு பேச்சு கேட்டுக்கிட்டு இந்த காத்து அணைஞ்சு போச்சு. இந்த அங்கிட்டு பாருங்க, என் சின்ன மாமன் பேனை போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். அதனால காத்து கணிஞ்சு போயிருக்கு. அதுக்கு போய் இப்பதான் பிரிஞ்சிருவாங்க சொரிஞ்சிருவாங்கன்னு. முதல்ல இந்த மாதிரி பேசுறத நிறுத்துங்க. நானே இப்பதான் என் வீட்டுக்கு தங்கச்சல போல என் மருமக வந்திருக்கா, இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்பதான் உன்னையெல்லாம் கூட்டிட்டு வந்ததுக்கு என் புத்திய போய் நான் செவுத்துல அடிச்சுக்கணுமா?
என்னங்க இவங்க இப்படி பேசுறாங்க?
சமந்தியம்மா, என்னதான் இருந்தாலும் அவர் வயசுல மூத்தவர், அவரோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும். இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசாதீங்க. என்னங்க சம்மந்தி நீங்க வேற, இந்த மாதிரி ஆளுங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வந்தமா கல்யாணம் பண்ணி அர்ச்சனையை போட்டமா தாலி எடுத்து கொடுத்தமா கிளம்பணுமான்னு இருக்கணும். அதை விட்டுவிட்டு நம்ம குடும்ப விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைக்க கூடாது. அந்த வீட்ல அப்படி ஆயிடுச்சு, இந்த வீட்ல இப்படி ஆயிடுச்சுன்னு இவங்கள மாதிரி ஆளுங்களை எல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுனாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி பேசுறாங்க.
மன்னிச்சிருங்க பழனி, நான் ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். நான் வரேன். ஐயோ சாமி, கோவப்படாதீங்க. இல்லைங்க, நான் தெரிஞ்சதை சொன்னேன், அவ்வளவுதான். மற்றபடி வந்து ஒருத்தரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நான் இதை சொல்லலை. ஏன்னா நான் முன்ன நின்று நான் பண்ணி வச்ச கல்யாணம், புரியுதுங்களா? அப்படி அவங்க வாழ்க்கை கெட்டு போகணுன்ற அளவுக்கு போற அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் கிடையாது. ஐயோ சாமி, அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது சாமி. மனசுல பட்டதை சொல்றேன். இப்படி தீபம் அணைஞ்சது எனக்கு ஒரு அபசகுணமா தோணுது. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக, பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்றதுக்காக முதல்ல கல்யாணம் முடிச்ச கையோட ஒரு கோவிலுக்கு போய் பிள்ளைங்க ரெண்டு பேர் பேர்லயும் ஒரு அர்ச்சனையை கொடுத்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையை தொடங்கட்டும்.
சரிங்க சாமி, நீங்க சொன்னபடியே பண்றோம். ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இவ்வளவு தூரமும் நாங்க கஷ்டப்பட்டிருக்கோம். ஒத்த பிள்ளைய பெத்து வச்சிருக்கோம். அட சம்மந்தி, அதான் பரிகாரமும் சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் அழுதுகிட்டு இருக்கீங்க? வந்தவங்க அதை இதுன்னு சொல்லிவிட்டு போயிடுறாங்க, அப்புறம் நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு.
யார் மனசையும் கஷ்டப்படுத்தணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுமா. நான் வரேன்.
ஏங்க சாமிக்கு பழமும் காசும் வச்சு கொடுக்கணும்ல, தட்டுல எடுத்து வச்சிருக்கீங்க, எடுத்து கொடுங்க.
சாமி ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஆ சொல்லுங்க பழனி. ஒரு நிமிஷங்க. கூப்பிட்ட மரியாதைக்காக கல்யாணம் வந்து நடத்தி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு நான் எப்பயுமே நன்றியோட இருப்பேன். இருங்க, இதுல 1,00,000 ரூபாய் இருக்குங்க. நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சம்மந்தி, இப்ப எதுக்கு 1 லட்சத்தை எடுத்து கொடுக்குறீங்க? இவர் என்ன அங்க பூ டெக்கரேஷன் பண்ணுனாரா? ஒண்ணும் கிடையாது. வந்து ரெண்டு மந்திரத்தை சொல்லிவிட்டு தாலி எடுத்து கொடுத்தாரு. இதுக்கு போய் 1 லட்சத்தை கொடுக்குறீங்க? ஒரு 100 200 கையில வச்சு கொடுத்து அனுப்புங்க.
ஐயோ சமந்தி, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. அவரு மிகப்பெரிய குரு. இவருக்கு தட்சணை கொடுக்கறது நம்மளோட கடமை. இதுவே வெளியே பெரிய கல்யாணம் பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்களே, வெளிய இடத்துல எல்லாம் இவருக்கு எவ்வளவு மதிப்பு மரியாதை கொடுக்குறாங்க தெரியுங்களா? எவ்வளவோ செலவு பண்ணியிருப்போம். 1,00,000 தானே, போயிட்டு போது விடுங்க.
வந்த இடத்துல இப்பயே கஞ்சத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டா. கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் ஒரு பொழுது ஆகல, அதுக்குள்ள இவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டா. இனி என்ன கதிக்கு ஆளாக போறாளோ?
நம்மளும் இப்படி மந்திரத்தை படிச்சிருந்தா நம்மளும் இப்படி காசு சம்பாரிச்சிருக்கலாமா என்னவோ. என்னங்க சம்மதி தட்டோட அவர் எடுத்துட்டு போறாரு?
அதுவும் அவருக்கு தான்.
ஆத்தாடி ஆத்தா, ஒண்ணும் இல்ல ஒன்பதும் இல்ல, 4 மந்திரத்தை கத்து வச்சுக்கிட்டு அதை சொன்னதுக்கு வெள்ளி தட்டு வேற, 1 லட்சம் ரூபாய் காசு வேற. அம்மாடி அம்மா.
என்னங்க உங்க அம்மா இவ்ளோ அல்பமா பேசிட்டு இருக்காங்க?
அம்மா வாயை மூடிட்டு கம்முன்னு இரு, தேவையில்லாம பேச்சு பேசிட்டு இருக்காத.
ஏய் என்னடா நாலு பேர் முன்னாடி என்ன வாய மூடுன்ற?
பின்ன என்ன, அத்தைக்கும் மாமாவுக்கும் தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு. சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காம மூளையில போய் உட்காருமா.
அற்புதம், அமோகம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நன்மை ஒண்ணு செஞ்சாதான் நன்மை விளையுமே, தீமை ஒண்ணு செஞ்சாதான் தீமை விளையுமே. இவ வச்ச ஆப்பு தான் இவ பக்கம் திரும்பிடுச்சு. பாக்குறவங்க எல்லாருமே இவ குணத்தை கண்டு புடிச்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு சோழிதான், முடிஞ்சு போச்சு சோழிதான். வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான் பெத்த பையன் தான் நடி.
சரி வாங்க, முதல்ல பாலும் பழமும் கொடுத்து அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போவோம்.
ஆ வாங்கப்பா, அது பண்ணுவோம் வாங்க.
போமா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ. டேய் என்னாச்சு? அங்க பாலும் பழமும் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கொடுக்கணும், நீ பாட்டுக்கு நின்னுட்டு இருக்க.
இல்லைங்க, விளக்கு அணைஞ்சோனே என்னமோ மாதிரி உடம்புல படபடன்னு வருது.
காலையில இருந்து சாப்பிடல, அதனால அப்படி இருக்கும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நேரமா எந்திரிச்சிட்டோம், ராத்திரி தூங்குனதும் லேட் இல்ல, அதனால அப்படி இருக்கும்.
நம்ம பொண்ணு வாழ்க்கை நல்லபடியா தானே இருக்கும். நம்ம அவளுக்கு எதுவும் தப்பா எதுவும் பண்ணி வச்சதில்லைல்ல?
ஏய் புரோக்கர் சொல்லி அவரா பார்த்து நமக்கு சொல்லி அதுக்கப்புறம் பண்ணி வச்சது, அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது, சரியா?
இல்லைங்க, ஒரு மாதிரியா இருக்கு. என் புள்ள வாழ்க்கையை மட்டும் நம்ம தான் கெடுத்துட்டோம்னா நான் உசுரோட இருக்க மாட்டேங்க.
லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத. நம்ம புள்ள வாழ்க்கையில மட்டும் ஏதாவது தப்பா நடந்துச்சுன்னா சும்மா இருப்பேன் நீ நினைச்சிட்டு இருக்கியா? மாப்பிள்ளை மண்ணாங்கட்டி வெங்காயம் சம்மந்தின்னு யாரையும் நான் பார்க்க மாட்டேன். ஒரு இடத்துல வச்சியும் பார்க்க மாட்டேன். மேல வச்சிருக்கிறத எடுத்துட்டு வந்து ஒரே போடு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சம்மந்தி அம்மா ஒரு மாதிரி பேசுனாங்க, கல்யாணம் முடிஞ்சோடனே ஒரு மாதிரி பேசுறாங்க. அதாங்க.
இங்க பாரு, உனக்கே தெரியும் என் புள்ள மேல நான் எம்புட்டு பாசம் வச்சிருக்கேன்னு. அவ கண்ணுல ஒரு தூசி விழுந்தா கூட நான் அந்த அளவுக்கு துடிச்சு போயிருவேன். அவ வாழ்க்கையை நான் நம்ம தப்பா எதுவும் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுன்னா எவனையும் வச்சு பார்க்க மாட்டேன், சரியா? எதை பத்தி யோசிக்காம போ. நான் கூட நினைச்சேன் ஆத்தா மாட்டெல்லாம் மேய்க்குமா இல்ல என்ன பண்ணி வைக்குதோன்னு. பரவாயில்ல, மாடெல்லாம் மேய்ச்சிருக்கு தான் போல இருக்கு, வயிறெல்லாம் நிறைஞ்சிருக்கு. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்?
என்னம்மா செத்த நேரம் தூங்க வேண்டியதானே, ஏன் இந்நேரத்துல எந்திரிச்சீங்க?
இல்லம்மா, எந்திரிச்சிட்டோம். என்ன பிள்ளைகளோ போங்க, மணி 8 தான் ஆகுது. ராத்திரி வந்து படுக்கிறதுக்கே 4 மணி ஆகிப்போச்சு. போய் இந்நேரத்துக்கு எந்திரிச்சுக்கிட்டு தூங்குவீங்களா? சோறு குழம்பெல்லாம் பொங்கிட்டு எந்திரிச்சதுக்கப்புறம் காப்பி வச்சு கொடுப்போன்னு இருந்தேன். இந்த அடுப்பத்தை வச்சு காப்பி வைக்கிறேன். இந்த பசங்க எங்க? அத்தை வெளியே மாடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போயிருக்காரு. போயிட்டானா போயிட்டானா? அங்கே நான் எப்படி மாடு மேய்ச்சிருக்கேன், என்ன ஏது, அதுங்களுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கா என்னன்னு பார்க்க போவான். அதுக்கு தான் என்னை கழுவி ஊற்றணும்னு காலையில் நேரங்காலமாக எந்திரிச்சிருக்கான் போல இருக்கு. ஊரில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களாமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்களை தான் கேட்டாங்க ஏன் கூட்டிட்டு வரலன்னு. நானும் நினச்சிக்கிட்டே தாமா இருந்தேன் வரணும் வரணும்னு. இவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தான், அங்கே போனோமா, அங்கே ஒரு நாள், அங்கே ஒரு நாள், அங்கே ஒரு நாள்னு. எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அடுத்த தடவை நீங்கள் இருங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன். <laughs> எல்லாரும் போவோம். என்னம்மா இந்த மாடுங்கெல்லாம் இருக்குதுங்களா, வாயில்லாத ஜீவன். நம்மளா இருந்தால் பசிக்குதுன்னா வீட்டில் சோறு குழம்பாக்கலைன்னா அடுத்த வீட்டில் ஒரு சோறோ குழம்போ வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதுங்க எங்கிட்டு போய் யார்கிட்ட கேட்குங்க? இதுங்களை விட்டுட்டு எங்கிட்டும் போக முடியாம தான் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அவனை அனுப்பி வைக்கிறது. இல்லையா அவன் வீட்டை பார்க்கறான், இதுங்களை பார்த்துக்கிறான்னா நம்ம போகிறது. இப்படி குடும்பமாக எங்கிட்டு போகிறதுக்காக ஏதாவது இருக்குது? பிள்ளைங்க மாதிரி வளர்த்துட்டோம், அதுங்களை விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த இவ அவ பேர் என்ன, அந்த சரோசா வீட்டு பக்கத்து வீடு உனக்கு தெரியுமா? மஞ்சுளாக்காவா? அவ ஆத்தங்கிற பக்கம் மாடு ஓட்டிட்டு போயிருக்கா. அந்த நேரம்னு பார்த்து மாடு தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிருச்சாமா. ஐயோ என்னாச்சு? எப்படியோ இந்த பயலுக எல்லாரும் வந்து கைத்தை போட்டு இழுத்து ஒரு வழியா அதை காப்பாத்தி விட்டாங்கம்மா. பெரும் இதா போச்சு. எனங்களுக்கெல்லாம் உசுரே இல்லை. அதனால தான் எங்கிட்ட இதுகளெல்லாம் விட்டுட்டு வரதுக்கு பயமா இருக்கு. கத்துன சத்தம் இன்ன வரைக்கும் காதுல கேக்குது, அம்மா அம்மான்னு கத்துறது. ஐயோ கடவுளே. அதனாலே நான் என்ன பண்றதுன்னா மேய்க்கிறதுக்கெல்லாம் போனேன்னா அங்கேயே உக்காந்துக்குவேன். இதுங்களெல்லாம் மேய்ச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு வர வரைக்கும். இவன் மாதிரி கட்டி போட்டுட்டு நான் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு போவான். நான் அப்படிலாம் இல்லைம்மா, போனால் அது பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறது. சாப்பாடும் கட்டி எடுத்துட்டு போயிடுவேன். சும்மா சும்மா எங்கே இங்கே வர்றது அப்படின்னு. ஆ சரி சரி, இந்த பயல்களை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. என்னடாப்பா மாடு வயிறெல்லாம் நிறைஞ்சிருக்கான்னு பாக்குறியோ?
மாடு வயிறெல்லாம் ஒண்ணும் நிறையாத மாதிரியே இருக்கே. இன்னும் என்ன, நான் இருக்கும்போது கூட இதுங்கெல்லாம் நல்லா கொழு கொழுன்னு இருக்குங்க. நீ என்னத்த மேய்ச்சிருப்ப? என்ன கட்டி போட்டுட்டு வீட்டுல வந்து தூங்கி எந்திரிச்சிருப்ப? அதான பண்ண.
வாயில குத்தி போடுவேன் பாத்துக்க. மாட்டை கொண்டு போய் கட்டிவிட்டு அங்கேயே உட்காந்து இருந்துபிட்டு வாரேன் நானு. இப்பதான் பேசுறான் பேச்சு.
அம்மா அவன் வேணும்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கான், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
அவன் கிண்டல் பண்ணட்டும், இல்ல வேற வெங்காயத்தை வேணா பண்ணட்டும். நான்லாம் மாடை ஒழுங்கா மேய்ச்சேன், அது அந்த கடவுளுக்கு தெரியும்.
சரி சரி, கடவுளுக்கு தெரியும் தெரியும், நீ கவலைப்படாது.
அடுத்த தடவை நீ வீட்டுல இருந்து மேயி, நான் பாட்டுக்கு ஊரை பக்கம் பார்த்து கிளம்பி போயிருவேன், தெரிஞ்சுக்க. அப்பதான் ஏன் அருமை என்னன்னு உனக்கு தெரியும்.
அப்படியா? கவலையே இல்லம்மா. இப்பதான் வாய்க்கு ருசியா சமைச்சு போறதுக்கு பொண்டாட்டி வந்தாச்சு. இனி என்ன கவலை? எங்க வேணாலும் போய் சுத்தி போட்டு வா.
பாத்தியாப்பா சந்தோஷ், கொஞ்சமாவது பெத்த தாயின்னு ஒரு மனசாட்சி இருக்கா அவனுக்கு? எப்படி பேசுறான் பாரு.
அவனை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, விடுங்கம்மா. அவன்கிட்ட பேச்ச கொடுத்தாலே அப்படித்தான். சந்தோஷம், உன் போன் தான்டா. அந்த எடுத்து பேசுறேன்பா.
ஆ மாப்பிள்ள, எங்கப்பா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
வீட்டுக்கு வந்துட்டோங்க மாமா. இங்க சாமி வீட்டில் தான் இருக்கோம். அவங்களாம் உள்ள இருக்காங்க. நைட்டே ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தோம். வீட்டுக்கு வரதுக்கு 4 மணி ஆயிடுச்சுங்க. அதான் விடிஞ்சோடனே ஃபோன் பண்ணுவோன்னு பார்த்தோம். இப்பதான் எல்லாம் எந்திரிச்சோம்.
ஓ சரிங்கப்பா. நானும் ஃபோன் வேற பண்ணுவோன்னு பார்த்தேன். அப்புறம் 12 மணி வரைக்கும் பார்த்தேன். அப்புறம் தூங்கிட்டேன். இன்னும் ஃபோனை காணோம்னு சொல்லிட்டு. ஏன் அம்புட்டு நேரம் ஆயிப்போச்சு? பஸ் எதுவும் கிடைக்கலையா?
ஆமாங்க மாமா, பஸ் வேற இன்னைக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் ஓட்டிக்கிட்டு வந்தாங்க. அதான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சுங்க.
ஓ சரி சரிங்க மாப்பிள்ள. பத்திரமா எல்லாம் போயிட்டீங்கல்ல?
வந்துட்டோங்க மாமா. வீட்டில் அத்தைக்கிட்ட அப்புறம் அக்கா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிருங்க.
ஆ சரிங்கப்பா. நானும் தான் இப்ப வேலைக்கு கிளம்பிட்டேன். நான் அப்புறமேட்டு கூப்பிடுறேங்க. பிள்ளையும் கேட்டேன்னு சொல்லிருங்க.
சரிங்க மாமா, சொல்லிடுறேங்க.
பிள்ளைங்க இருக்க வரைக்கும் வீடே நல்லா கலகலன்னு இருந்துச்சுங்க. அதுங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் வீட்லயே இருக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கு. சரி போய் வேலையை பார்ப்போம். போனாதான் ஒரு 15 கிடைக்கும் ஏதாவது ஒன்று பண்றதுக்கு. வாழ்ற வரைக்கும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது. சாகும்போதும் அதுங்களுக்கு கஷ்டத்தை படுத்திட்டு சாகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உடம்புல ரத்தம் ஓடும்போதே எதையா இருந்தாலும் சேர்த்து வச்சுக்கணும்.
என்ன சந்தோஷம் வந்துட்டோம்னு சொல்லிட்டியா? ஏன் போன அவ்வளவு சீக்கிரம் வச்சுட்ட? வேலை கிளம்பிட்டாராம்ப்பா, அதான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. சரி சரி, அப்புறமேட்டுக்கு அப்ப எல்லாரும் பேச வேண்டியதான்.
சரி, என்கிட்ட ஒரு ஃபோன் கொடுத்துருக்கலாம், ஒரு வார்த்தை பேசியிருப்பேன்.
ஏத்தா, அந்த மூட்டையில பழமெல்லாம் இருந்துச்சு, அப்படியே கட்டி வச்சுன்னா அவிஞ்சு போயிரும். அதை எடுத்து காத்தோட்டமா போட்டு வை கட்டில் கடியில.
ஆ சரிப்பா.
அப்புறம் அந்த பத்திரகாளி அக்காவுக்கு அப்புறம் அமுதா அக்காவுக்குலாம் கொடுக்க சொன்னாங்க. நம்ம கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு சந்தோஷத்துக்கு கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு கொடுக்கணும். எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வைங்க.
சரிப்பா. ஐயா, நான் முறுக்கு அதிரசம்லாம் சுட்டு கொடுத்தனே, அதெல்லாம் எப்படி இருந்துச்சாமா? எல்லாரும் சாப்பிட்டாங்களா? எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா?
வாயிலேயே வைக்க முடியலையாமா, அந்த அளவுக்கு கல்லு மாதிரி சுட்டு வச்சிருக்கேன். அதை கடிச்சு பல்லு போச்சுன்னா பாத்துக்கவே.
சண்டால பையன் கொஞ்ச நேரத்துல பேனை போட்டு விட்டு எம்புட்டு பெரிய கலவரத்தை உண்டாக்கி விட்டான். பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் வருது. இங்க வச்சு கையும் காலையும் நீட்ட முடியல. ஏன்னா சம்மந்தி குடும்பம் நம்மள ஒரு மாதிரி நினைச்சிருவாங்கன்னு. வீட்டுக்கு வா, உன் கையும் காலையும் முறிச்சு போடுறேன்.
எத்தனை கல்யாணம், விதவிதமான பொண்கள், விதவிதமாய் வித்தியாசமாய் ரகரகமாய் அற்புதமாய் நிச்சயமா நிச்சயமா உதவிழுகும் உதவிழுகும்.
என்னவா அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க? பாலும் பழத்தையும் பொண்ணு மாப்பிள்ளை கொடுங்க.
சரிங்க.
முதல்ல மாப்பிள்ளைக்கு பாலை கொடுக்கணும், நீங்க என்ன பொண்ணுக்கு பாலை கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஏமா நீ வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருமா. என் வீட்டு மகாலட்சுமி முதல்ல கொடுத்தா என்ன குறைஞ்சிட போகுது? நீங்க கொடுங்க சம்மந்தி. ஐயோ மறந்தே போயிட்டேன்.
சரி சரி, குடு குடு.
இந்தாங்க மாப்பிள்ளை.
மானங்கெட்ட மாப்பிள்ளைக்கு பாலு தான் குறைச்சல். இவர் கிழிச்ச கிளிப்புக்கு முதல் மரியாதை தான் உனக்கு குறைச்சல்.
சம்மந்தியம்மா கொடுங்க சம்மந்தி. நீங்க கொடுங்க சம்மந்தி, நீங்க கொடுங்க. சாப்பிடுங்க மாப்பிள்ளை.
ம், சாப்பிடுமா.
அப்பாடா, எல்லாம் ஒரு வழியா நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு.
நடந்து முடியல, இதுக்கப்புறம் தான் ஆரம்பமே இருக்கு.
யாரு வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு, அடிச்சேன்னு வச்சு மிதிச்சு போடுவேன்.
இந்த அம்மா வேற நம்மள ஒன்னும் நினைக்க விடாது, நம்மள நோட்ட வர்றதே வேலை பொழப்பு.
சமந்தி, அப்புறம் என்னங்க, மறு வீட்டுக்கு பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு போறேங்க நம்ம வீட்டுக்கு அங்க.
சமதியம்மா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் முதல்ல கோவில் அழைச்சிட்டு போக சொல்லியிருந்தாங்க. முதல்ல அதை முடிச்சுக்குவோமே, அதுக்கப்புறம் கூட்டிட்டு போவீங்க.
அட என்னங்க சமந்தி, இந்த விளங்காதவன் பேனை போட்டதுக்காக கல்யாணமும் விளங்காம போயிடும்னு இதாவது இருக்குதா என்ன?
ஐயோ இல்லைங்க, எங்க மன திருப்திக்காக ரெண்டு பேர்த்தையும் முதல்ல கோவிலுக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
ஐயோ, வரதட்சணையோட பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைச்சா இவங்க வேற குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு இருக்காங்களே.
டி, பொண்ணை பெத்தவங்களா இருந்தாலும் உன் பையன் வாழ போற வீடு இது. அதுக்காக நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பியா? அவங்க சொல்றத கேளுடி. அப்பதானே மாப்பிள்ளைய கண் கலங்காம இங்க பாத்துக்குவாங்க.
கிழவி வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காளா, அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா.
ஐயோ அம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்க. அவரு ராஜா மாதிரியே இங்க இருக்கலாம், யாரும் இங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம்.
சமந்தி, அதெல்லாம் இருக்கட்டுங்க. முதல்ல பொண்ணையும் மாப்பிள்ளையும் சீரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுங்க. அங்க 4 பேர் பாப்பாக, அதுக்காகத்தான்.
4 பேர் பார்க்கணுமா இல்லை 100 பவுனு சீர் வேணுமா? சீர் கொண்டு போகணும் சீர் கொண்டு போகணும்னு சொல்றியே, உன் பையனும் மருமவளும் வாழ போகிற இடமே இங்கே தான். இங்கேருந்து எதுக்குடி அங்கே கொண்டு வரணும்? அப்புறம் அங்கேருந்து எதுக்குடி இங்கே கொண்டு வரணும்? மொத்தமாக இங்கேயே இருக்கட்டும். என்ன நான் சொல்கிறது?
ஏ பஞ்சு மண்டை, அப்படியே எனக்கு வர கோபத்துக்கு மண்டையை வச்சு செவுத்துல ஒரே தேய் தேய்ச்சி போடுவேன். வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காளான்னு பாரு. ஐயோ அப்படி இல்லைங்க, கொடுக்க வேண்டிய சீரை கண்டிப்பா கொடுப்போம். என் பொண்ணு மாப்பிள்ளை இங்க இருந்தா என்ன, எங்க இருந்தா என்ன?
அட நான் அதுக்கு சொல்லலைங்க. நகை நட்டு எல்லாமே அந்த ஊரில் நான் பாதுகாப்பு இருக்காதுங்க. இங்கே இருந்தால் பத்திரமா இருக்கும். இந்த வெளியே 3 பாடி கார்டு மாதிரி நாய் வளர்க்குறீங்களே, அது இருக்கும்போது எவன் உள்ளே வந்து களவாண்டுட்டு போகிறான்? அதுவே ஊருக்குள்ளேனா களவாண்டுட்டு போயிடுவாங்கங்க. அதனால பொண்ணு மாப்பிள்ளை இங்கே தானே இருக்காங்க. பொண்ணு போட்டுக்கிறதுக்கு தான் நகை, என்ன மாமியார் போட்டுக்கிறதுக்கா நீங்கள் நகை போடுறீங்க? அதனால அது எல்லாம் இங்கே இருக்கட்டும். என்னம்மா தங்கம், நான் சொல்கிறது சரிதானே?
என் வயிற்ற சில கொட்டிக்கணும்னு அங்க இருந்து வந்திருக்கா போல இருக்கு. ஆமாங்க சம்மந்தி, பொண்ணு மாப்பிள்ளை இங்கே தானே இருக்க போறாங்க, அப்புறம் எதுக்கு அங்கங்க? நகை நட்டு எல்லாமே இங்கே இருக்கட்டுங்க.
பகல் கனவு பழிக்காதுன்றது சரியாவல இருக்கு. ஐயோ இல்லைங்க, இருந்தாலும் கொண்டு வரோம்.
அட என்னங்க இப்படி பொசக்கட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். அவளா போட்டுக்கிட்டு மினுக்க போறா? பொண்ணு போடுறதுக்காக தான் நீங்க நகை போடுறீங்க. மாமியார் போட்டுக்கிட்டு மினுக்க முடியுமா? பத்திரமா இங்கேயே இருக்கட்டும். நான் சொன்னா தங்கம் பேச்சே மீற மாட்டா. நான் கோடு போட்டேன்னா அதை தாண்டியும் போக மாட்டா. தெரியுங்களா? பெரியவங்க பேச்ச அப்படி மதிப்பா அவ.
இப்படியே பேசிட்டுடி, உன்னை ஒரே மிதியா மிதிக்க போறேன் நானு.